பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஜாதி மறுப்பு திருமணம், அதாவது காதல் திருமணம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பாஜக அலுவலகத்துக்கு வாங்க, உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க நாங்க தயார் அப்படின்னு சொல்றாங்க.
மகிழ்ச்சியாக இருக்கு. முதல்ல இருந்தே எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை உண்டு. பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டின ஒரு தமிழ்நாட்டில் அவர் தான். அதுக்கு முன்னாடி எச் ராஜா, எச் விஜயகர் போன்ற ஒரு பெரிய பார்ப்பன கூட்டம் அப்படியே மது வந்து போன வந்த கூட்டமெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை உள்ளே வந்தார். பட்டு பட்டு பட்டுன்னு ஒவ்வொரு தான் வெட்டினார் காலி. இன்றைக்கி அந்த பாரதிய ஜனதா பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழிசை இருக்காங்க, vanathi srinivasan இருக்காங்க, அண்ணாமலை எல்லாம் இருக்காங்க, எல்லாம் நான் பிராமணன்.
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த சாதி கயிறு கட்டுறதுனால இன்ன வரைக்கும் ஜாதி இருந்துட்டு இருக்குது. இப்போ ரெண்டு முரணா இருக்குதே சார் பாஜகக்குள்ளேயே.
பிராமண ஜனதா பார்ட்டிங்கிறது வந்து திராவிட ஜனதா பார்ட்டின்னு மாத்திரது அவர் தானே. இவருடைய என்ட்ரிக்கு பிறகு தானே எல்முருகன் போன்றவர்கள்லாம் மந்திரியாக வந்தாங்க. vanathi srinivasan ஒரு தடவை சொன்னாங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வீட்டிலே நான் போய் சாப்பிடுகிறேன்னாங்க. அது பெரிய விஷயம் இல்லைம்மா. உன் வீட்டில் பட்டியலினத்துக்காரர்களை கூப்பிட்டு சோறு போடணும், நடு ஹாலில் உட்கார வச்சு நீ சோறு போடணும், அதுதான் புரட்சின்னு. இன்னைக்கு ஒன்றும் போடலையா? ரிக்வேதத்தினுடைய 33வது சருக்கம் பூராவுமே மாட்டை எப்படி வெட்டி இப்போ ஆக கூட்டத்தில் போட்டு எப்படி சாப்பிட்றதுங்கிறது தான் 33வது சருக்கம் பூராவுமே. 3%காரர் தான் மாடு தின்னவனுங்க. இன்றைக்கி அவனுக்கு தான் மாட்டை பாதுகாக்கிறேன்னு போயிட்டான், போய் இது பண்ணிட்டான்.
இப்போ அண்ணாமலை வந்து முன்னாள் தலைவராக இருந்தாரு, அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அமித்ஷா மேடையில் இருக்கும்போது உன் பேரை சொன்னால் கை தட்டினாங்க, ஒரு சும்மா அவனை விட்டுருவார. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி உள்ள அங்கீகாரம் இல்லை. விஜய் கரெக்டாக செய்கிறார். பாஜக விரோதின்னு சொன்னாவே திமுக மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அவங்கள விட தீவிரமான எதிர்ப்பாளர்கள் நாங்கன்னு சொல்லி அந்த ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு தான் இவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை சுற்றி போலீஸ் இருக்குது, நம்ம எதாவது பேசணும் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் அண்ணாமலைக்கு அது புரியலை.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை நேற்று ஒரு கருத்து பேசியிருக்கிறாரு. என்னன்னா, ஜாதி மறுப்பு திருமணம், அதாவது காதல் திருமணம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பாஜக அலுவலகத்துக்கு வாங்க, உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க நாங்கள் தயார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதி தான் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, அது ஒரு புற்றுநோய் மாதிரி வேரூன்றி கிடக்குது, அதை ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மகிழ்ச்சியாக இருக்கு. முதல்ல இருந்தே எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை உண்டு. பிராமண ஜனதா பார்ட்டின்னு சொல்லக்கூடிய பாஜகவிலிருந்து பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டின ஒரு தமிழ்நாட்டில் அவர் தான். அதுக்கு முன்னாடி எச் ராஜா, எச் விஜயகர் போன்ற ஒரு பெரிய பார்ப்பன கூட்டம் அப்படியே மது வந்து போன வந்த கூட்டமெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ஒரு காமெடி நடிகன் ஸ்வேதாங்கிற ஒரு பொண்ணு கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் கொல்லப்பட்ட போது ஞாபகம் இருக்கா? இன்றைக்கு உள்ள அந்த கொலை பற்றி யாருக்கு என்னன்னு தெரியாது. பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்தது, பட்ட பகலில் கொலை. இன்றைக்கு உள்ள அந்த விஷயத்தை அந்த குடும்பமும் அதை வந்து அதை அந்த வழக்கை எடுக்கணும்னு இன்றைக்குள்ள அவங்க கேட்கவே இல்லை. கொல்லப்பட்ட போது ஒய்ஜி மகேந்திரங்கிற ஒரு பிராமண காமெடியன், என் ஜாதியைச் சேர்ந்த ஸ்வேதா என்ற பெண் பட்ட பகலில் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள், இதுக்கு ஏன்னா யார் பதில் சொல்வது அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் எங்கே போனாலும் தெரியல, ஏன்னா கதை வேறு மாதிரி போயிடுச்சு, அப்படியே விட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம், ஒரு பிராமண கூட்டம் உட்காந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. எச் ராஜா தினசரி அறிக்கைகள். அண்ணாமலை உள்ளே வந்தார், பட்டு பட்டு பட்டுன்னு ஒவ்வொருனா வெட்டினார் காலி. இன்றைக்கி அந்த பாரதிய ஜனதா பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழிசை இருக்காங்க, vanathi srinivasan இருக்காங்க, அண்ணாமலை எல்லாம் இருக்காங்க, எல்லாம் நான் brahmins. nainar nagendran எல்லாம் நான் brahmins. தமிழ்நாட்டில் நடக்காது, உங்கள் ஆட்சி நடக்காது, உனக்குன்னு இருக்கிற கட்சியால் கூட உன்னை வந்து இது பண்ண முடியாதுங்கிறதுக்கு அடையாளம். எல்முருகனுக்கு தான் மந்திரி பதவி, பட்டியலினத்தை சேர்ந்தவர். அந்த அளவுக்கு மாற்றுறதுக்கு காரணம் bjp வந்து ஒரு 3% காரங்களை உள்ளே விடாமல் ஓரம் கட்டுறதுக்கு காரணமாக இருந்தது தமிழ்நாட்டில் இருந்த அந்த எதிர்ப்பு. இன்றைக்கி அது பிரகாரம் இன்றைக்கி அவர் பேசுகிறாருன்னா பாஜகவில் இந்த கொள்கையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம்.
இல்லை, இதோட ஆரிஜின் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திக, தந்தை பெரியார் திராவிட கழகம், அப்புறம் இன்னும் சில பெரியாரி அமைப்புகள்லாம் வந்து ஜாதி மறுப்பு திருமணங்கள்லாம் அவங்களுடைய மேடைகளில் பண்ணி வைப்பாங்க. அதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னன்னா, நீங்க தாராளமாக கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்கு வரலாம், காதலர்கள் உங்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுக்க, உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க நாங்கள் தயார், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் நாங்கள் தயார் அப்படின்னு சொன்னப்ப அண்ணாமலை இப்படி ஒரு கருத்தை பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அதை நம்ம எப்படி பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
என்ன வேணாலும் பார்க்கலாம். இது இவ்வளோ சொல்லிக்கிட்டு வந்தீங்க, ஒருத்தரை சொல்லவே இல்லையே நீங்கள்.
யாரு
கலைஞர் தன்னுடைய மூத்த மருமகள் அழகிரியுடைய மனைவி பட்டியலினத்தை சேர்ந்த பெண், வீட்டுக்குள்ளார மருமகளாக கொண்டு வந்திருக்காருங்க. ஆஃபீஸில் வாங்க அங்கீகாரம் கொடுக்குறாங்க, யார் வீட்டுக்குள்ளார அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இதை விட திராவிட இயக்கத்துக்கு சொல்லணும், திமுகவுக்கு சொல்லணும். எந்த தலைவர் வீட்டில் வந்து மருமக வந்து இருக்கா, மருமகன் வருவான். ஏன்னா அவன் பட்டியலினத்தை சேர்ந்த பெரிய பணக்காரனாக இருந்தால் அவனை வீட்டுக்குள்ளார கொண்டு வந்துருவாங்க. தன் பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளார போகணும். பணக்காரனாக இருக்கிற பட்டியலினத்தில் தான் பொண்ணு உள்ளே விட்டுறது, அவன் ஜாதிக்கார புள்ள உள்ளே வந்து அது வளர்ந்துடக்கூடாது, நம்ம ஆளை விட்டு அதை நீர்த்து போக வைக்கிறது, அதுதான் அவங்க டெக்னிக். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்கு வந்து மருமக தான் வீட்டை ஆள்றவங்க. அந்த மருமகளை வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணை வந்து மூத்த மகனுக்கு கட்டி வச்சார் கலைஞர். அந்த புரட்சி யார் பண்ணா? அதை சொல்லலையே நீங்கள். மிச்செல்லாம் வரிச்சா சொல்லிட்டு வந்து அது ஞாபகம் கூட இல்லை.
நீங்களும் ஒரு சொல்லியிருந்திருக்கீங்க இல்லைங்களா, உங்க குடும்பத்திலையும் சாதி மறுப்பு.
என் குடும்பத்தில் இருக்குது ஆஷான் பேர் அந்த பொண்ணு, ஆஸ்திரேலியாவில் இருக்குது. காண்டிபேங்கிறவன் அந்த என் அக்காவோட மகன் பேரன் கட்டிக்கிட்டான். கொஞ்சம் எதிர்ப்பு வந்தது. நான் சொன்னேன், நாம் பார்த்து பண்ணியிருந்தா கூட இவ்வளோ நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டார். பேசாம போயிட்டாங்க. அப்பவும் அவங்களுக்கு மனசில் கொஞ்சம் அந்த இது இருந்தது தான் இருந்தது. அவங்க மாமியார் உடம்பு சரியில்லாம படுத்துச்சு.
சொல்கிறீங்களே எங்கள் ஜாதிக்கு உங்கள் ஜாதின்னு, இந்த பொண்ணு பார்த்துக்கிட்ட மாதிரி யாரும் பார்த்துக்கல. அன்னைக்கு தான் எல்லாம் சொன்னாங்க, எனக்கு ஒரு மருமக விளாட்டம் வந்தால் பரவாயில்லைன்னு ஒவ்வொருத்தையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு நடந்துச்சு. இன்றைக்கி அந்த அவங்கெல்லாம் வந்து நெருங்கின உறவாக மாறிட்டாங்க.
ம்.
என் குடும்பத்தில் எல்லாமே இருக்குது. முஸ்லீம் என் அண்ணா, மூணாவது அண்ணனுடைய மருமகன் வந்து ஒரு தெலுங்கு நாயுடுக்காரர், கட்டி கட்டி வச்ச அப்படி. அந்த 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 மக வைத்து பேத்தி ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு. இன்னொரு மக வைத்து பேத்தி ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த கால்டன் பாச்சிங்கிறவனை கட்டிக்கிச்சு. பௌத்த மதம் வீட்டில் இருக்குது, சிக்கிமை சேர்ந்தவங்க. என்ன வேணும் உங்களுக்கு? என் மருமக ஒரு ரெட்டியார் தான்.
ம். ஓகே.
காதல் திருமணம் உங்களை பார்த்து பண்ணது தான்.
ம்.
வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாங்க, அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி நல்ல பொண்ணாக இருக்குது பட்டிவிட்டோம், அவ்வளோதான்.
ம். ஆனா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு சார். அதாவது பெண்ணுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அதாவது வேற ஜாதியில ஒரு பெண்ணு திருமணம் செய்தா கூட அதை ஏத்துக்கிற மனநிலை கூட சில பேருக்கு இருக்குது. ஆனா பையனுக்கு அப்படி இருக்கிறது இல்ல.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, vanathi srinivasan ஒரு தடவை சொன்னாங்க, பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் வீட்டிலே நான் போய் சாப்பிடுகிறேன்னாங்க. அது பெரிய விஷயம் இல்லைம்மா. உன் வீட்டில் பட்டியலினத்துக்காரர்களை கூப்பிட்டு சோறு போடணும், நடு ஹாலில் உட்கார வச்சு நீ சோறு போடணும், அதுதான் புரட்சின்னு. இன்றைக்கி ஒன்றும் போடலையே அவங்க. இப்போ என் வீட்டில் மருமகளுங்களை கூப்பிட்டு வந்திருக்கோம். ஏன் பொண்ணுங்களை பணக்கார பட்டியலத்து வீட்டில் கட்டி கொடுக்கல நான், புரியுதா? என் வீட்டுக்கு மருமகளாக அவங்க வந்திருக்காங்க.
ம்.
இதுதான் உண்மையான இது சமூக நீதி.
ம்.
அவள் வீட்டிலே இருப்பா. நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா அவன் வீட்டில் போய் இவன் உக்காந்துருவா. அந்த பட்டியலத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள்லாம் அந்த வீட்டுக்குள்ளாரே வர விடாம அவள் அடித்து துரத்திடுவா. அவன் சம்பாதிக்கிறது பூரா இந்த மேல் ஜாதிக்கு வந்து சேரும். புரியுதல்ல உங்களுக்கு? அதைத்தான் நான் சொன்னேன்.
ம்.
vanathi srinivasan வந்து பட்டியலினத்து வீட்டில் போய் சாப்பிடுறது பெரிய விஷயம் இல்லை. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வந்து vanathi srinivasan வீட்டில் சாப்பிடணும், அதுதான் புரட்சி.
ம். தமிழ்நாடு அரசு வந்து இந்த சாதிக்கயிறு கட்டுறது அப்படிங்கிறதான் தடை செஞ்சாங்க. அப்போ ஹெச் ராஜா அவர்கள் என்ன கருத்து சொன்னாரு அப்படின்னா, இந்த மாதிரி சாதி கயிறு கட்டுறது வந்து என்ன என்ன இருந்துட்டு போகுது, மக்களுடைய பக்தி உணர்வுல வந்து புண்படுத்துற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு எதிர்ப்புகளை கிளப்புனாரு. இதெல்லாம் நாங்க வந்து கயிறு கட்டுறதை நாங்க கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னாரு. ஆனா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த சாதி கயிறு கட்டுறதுனாலதான் இன்ன வரைக்கும் ஜாதி இருந்துட்டு இருக்குது, முதல்ல அந்த கல்ச்சர்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ ரெண்டும் முரணா இருக்குதே சார் பாஜகக்குள்ளேயே.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு இவங்களெல்லாம் அடித்து துரத்தி விட்டாருங்க. ஹெச்ராஜா போன்றவர்கள்லாம் அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்க. அந்த வகையில் தான் நான் அண்ணாமலை நான் பாராட்டுறேன். பிராமண ஜனதா பார்ட்டிங்கிறது வந்து திராவிட ஜனதா பார்ட்டின்னு மாத்திரது அவர் தானே. இவருடைய என்ட்ரிக்கு பிறகு தானே எல்முருகன் போன்றவர்கள்லாம் மந்திரியாக வந்தாங்க.
இன்னைக்கு கூட பாருங்கண்ணா, குடியரசு துணைத் தலைவருக்கு ஒரு நான் பிராமணன் தானே கொண்டு வர்றாரு.
எல்லாம் அவன் செயல்ன்ற மாதிரி எல்லாம் அண்ணாமலை செயலா?
குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு ஒரு நான் பிராமணன் கொண்டு வர்ற கட்டாயத்துக்கு ஆளாயிடுச்சு இல்லை bjp. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சைடுக்கு வந்துக்கிட்டு இருக்குது இல்லை. அதான் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. இன்றைக்கி நேத்தாங்க 1300 ஆண்டுகளாக திருஞான சம்பந்த காலத்திலிருந்து நடக்கிற போராட்டம் என்றைக்குமே சனாதனம் வெற்றி பெற்றதில்லை. சரண்டர் தான் இருக்காங்க, அவ்வளோதான். சரணாகதி தான் அடைஞ்சிருக்காங்க. நம்மளை ஏற்றுக்கிட்டு பேசாம ஒட்டிக்கிட்டாங்க. மாடு தின்னவன் அவன், தின்னாதவங்க நாம. இன்னைக்கு அவன் நான் தின்றது இல்லைன்றான். ரிக்வேதத்தினுடைய 33வது சருக்கம் பூராவுமே மாட்டை எப்படி வெட்டி இப்போ யாக கூட்டத்தில் போட்டு எப்படி சாப்பிட்றதுங்கிறது தான் 33வது சருக்கம் பூராவுமே.
Beef recipes.
அதைத்தான் அன்னைக்கு அப்படிதான் 3%காரர் தான் மாடு தின்னவனுங்க. இன்னைக்கு அவனுங்க தான் மாட்டை பாதுகாக்கிறேன்னு போயிட்டான், இது பண்ணிட்டான், மாற்றிக்கிட்டான். பௌத்த மதமே மாட்டை கொல்லக்கூடாதுங்கிறதுக்கு உருவானது. யாக கூட்டத்தில் போட்டால் தொலைச்சி போடுவேன்னது அப்புறம் தானே யாகமே நின்றுச்சு.
அது எப்படி சார் நடந்தது? அந்த பௌத்த காலகட்டத்தில் எப்படி நடந்தது?
பௌத்த அது மாட்டை வந்து புனிதமாக கருதுறது வந்து இங்கே இருந்த இனம் திராவிட இனம். சிந்து நதி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைச்ச முத்திரைகள் எல்லாம் மாட்டுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அதை கும்பிடுற மாதிரிலாம் இருக்குது. அந்த முத்திரைகள் பூராமல் இருக்குது. அதனால தான் திட்டவட்டமாக சொன்னாங்க இது ஆரியர்கள் அல்ல அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், பசுமாட்டை கும்பிடுறவங்க வந்து ஆரியர்களாக இருக்க முடியாது. ஆரியன்னாவும் மாட்டை கொல்றவன் அர்த்தம். அதுதான் இது. அப்போ இவன் உள்ளே வந்து யாகம் வளர்த்தி இது பண்ணிட்டு நல்லா உள்ள நல்லா நுழைஞ்சிட்டான். நுழைஞ்சிட்டது பிறகு யாகம் வளர்த்த ஆரம்பித்த போது தான் கொல்லாமைங்கிறத வந்து சொல்லிட்டு இவர் உள்ளே வந்தார். அன்னைக்கு அவர் ராஜாவாக இருந்தவர். புத்தர் வந்து சித்தார்த்தருக்கு ஒரு ராஜகுமாரன், ஒரு மன்னர் வந்து சொல்லும்போது மக்கள் அந்த பக்கம் சேர்ந்து எல்லாம் இதை நின்ட்டாங்க. இவனுங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போவும் ஒரு சாணக்கியம் போன்ற சில பேரெல்லாம் உள்ளே பூந்தான். சந்திரகுப்த மௌரியர் குடும்பத்துக்குள்ளாரெல்லாம் பூந்தி அதெல்லாம் பண்ணான். அசோகர் பின்னாடி வந்து பௌத்த மதத்தை பெருசாக பண்ணிட்டார்ல, உலகம் முழுவதும் அதை பௌத்த மதத்தை பரப்பிட்டார்ல. அதுக்கப்புறம் இவனுங்களுக்கு வர வழியில் மக்கள் எவ்வளோ அவழி நான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாடு திங்கல நிறுத்திவிட்டாங்க. இன்னை கேட்டால் மாட்டை பாதுகாக்கிறேன்னு சொல்கிறது இவனுக்கு தான் மெயின். மாற்றிக்கிட்டானுங்க. மாடு திங்க மாட்டேன்னு சொன்னால் அவன் இந்துவே கிடையாது, சனாதனமே கிடையாது. இந்துங்கிற பேர் வந்து வெள்ளக்காரன் வச்சது, சனாதனங்கிறது தான் இவங்க பேர், சனாதனமே கிடையாது.
ஆனா நம்ம குடிகள் அதாவது தமிழர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து போர் காலகட்டத்துல மாட்டை வந்து வெட்டி சாப்பிட்டாங்க அப்படின்ற கருத்து அகநானூர்லயும் புறநானூர்லயும் இருக்குது இல்ல?
ஏன் மாட்டை நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லைன்னு இல்லை. ஆனால் வந்து மாட்டை வந்து தெய்வமாகவும் நம்ம கருதணும். 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வந்து மாட்டை வந்து அந்த திருஞான சம்பந்தம் வந்தது வந்து அந்த யாகமெல்லாம் இங்கே பெருசாக வளர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் குமரகுருபர சாமிகள் எழுதுறாரு, யாக பசுக்கள்னு வந்து நீங்கள் வெட்டி யாகத்தில் போட்டால் தப்பில்லை, சாப்பாட்டுக்கு வெட்டினா தான் தப்புன்னு எழுதுறாரு. யாக பசுக்கள்னு பேர்.
ஆக 7ஆம் நூற்றாண்டு வரலும் அந்த மாட்டை வெட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாம நான் வெஜிடேரியன் தான். ஆரம்பத்தில் நம்ம வந்து வெஜிடேரியனாக இருந்தோம். அதனால தான் நம்ம இந்த சிந்து சமவெளி விட்டு பின்னாடி நம்ம ஓடி வந்ததுக்கு காரணம் நம்ம வெஜிடேரியனாக இருந்தோம். போராடுற குணம் இல்லை நம்மக்கிட்ட. அதில் தான் நம்ம காலி ஆனோங்கிறோம். என்னைக்கு நம்ம மாமிசம் சாப்பிட ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் தான் போராடுற குணம் வந்தது. அதுக்கப்புறம் தான் உலக நாடுகள் எல்லாம் நம்ம ஜெயிச்சோம்.
இப்ப அண்ணாமலை வந்து முன்னாள் தலைவரா இருந்தாரு, இப்ப கட்சியில இருக்கிறாரு. ஆனா அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வர தேர்தலில் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் வந்து கொஞ்சம் சில ராஜதந்திரம் அவர்கிட்ட குறைச்சலாக இருக்குது. அமித்ஷா தலைவர், அவர் வரும்போது ஒரு கூட்டத்தில் கலந்துக்கும் போது இவர் பேரை சொல்லும் போதெல்லாம் கை தட்டுறானுங்க. அமித்ஷா சும்மா இருப்பாரா? modi யா லேடியான்னு கேட்டுச்சு அந்த அம்மா. ஏவன் குற்றவாளின்னு பண்ணி கொன்று எம்ஜிஆர் சமாதி பக்கத்தில் வச்சு இப்படி தானே மறுவேலை பார்த்தீங்க. அடுத்த ஒரு மாதத்தில் பரப்பு நகரத்தில் கொண்டு போய் விட்டீங்கல்ல, modi யா லேடியான்னு ஒரு வார்த்தை கேட்டது. அது புத்தியில் வேணாம் உனக்கு. அமித்ஷா மேடையில் இருக்கும்போது உன் பேரை சொன்னால் கை தட்டினாங்க, ஒரு சும்மா உன்னை விட்டுருவாரா? அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி உள்ள அங்கீகாரம் இல்லை.
அப்போ அண்ணாமலையை வந்து ஒதுக்கி தள்ளிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாரு.
ஆமாம், அவர் அவங்க சரண்டர் ஆகணும் போய். அடுத்த கூட்டம் நடத்தி அமித்ஷான்னு சொல்லும்போது பெரிய கைத்தட்டெல்லாம் வரவழைச்சி அவர் உச்சக்குள்ளர வச்சாலுடைய அவருக்கு விமர்சனம் கிடைக்கிறது கஷ்டம். அவருக்கு ஆலோசனை சொல்கிறேன், இதை செய்யுங்க, வேறு வழி இல்லை.
ஓகே.
தலைவன் மேடையில் இருக்கும்போது கைத்தட்டல் தலைவனுக்கு தாங்க வரணும், நமக்கு வரக்கூடாது. வந்ததுன்னா அதுதான் நம்ம கடைசி கூட்டம், அதுக்கப்புறம் நம்மளை சேர்த்து போட்டாங்க. அதை புரிஞ்சுக்கணும்.
எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில இருந்தாரு அப்படின்னா அண்ணாமலை வந்து தலைவர் பதவியை நான் ராஜினாமா செய்வேன்னாரு. இப்போ பூத் கமிட்டி கூட்டத்துல வந்து சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆக்காம விடமாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த திடீர் பல்டி காரணம் என்ன இருக்கும்?
அது தலைவர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, சரி சரி அண்ணாமலை இது பழனிசாமி சப்போர்ட் பண்ணிக்கான்ட்டார். அவருக்கு அவர் முழுக்க அவங்க பார்ட்டி தானே, பார்ட்டிக்குள்ளார சின்ன சண்டை தானே அது. எனக்கு அவரை பிடிக்கல கிடைக்கலன்னு சொல்லியிருந்தார். ரெண்டு பேரும் ஒரே பார்ட்டி, அப்புறம் என்னத்துக்கு அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா சரி சமாதானிட்டார், அவ்வளோதான். நாவலரா கலைஞரான்னு வந்த மாரி தான். அப்புறம் கலைஞர் நாவலர் ஏற்றுக்கிட்டார்ல, அது மாதிரி தான். ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க, பாஜகவை சேர்ந்தவங்க. பழனிசாமி அண்ணாமலை பழனி ரெண்டு பேரும் ஒரே ஜாதி வேறு, ஏப்பா அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சரி நான் அக்செப்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக கூட்டத்துல பேசும் பொழுது சொல்றாரு, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க என்ன ஏமாளிகளா? அதெல்லாம் நாங்க தரமாட்டோம், முதல்வர்னா இது ஜெயிச்சா அது நாங்க தான், அதிமுக தான் அப்படின்னு திட்டவட்டமா சொல்றாரு. இதனால பாஜக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப அப்செட்டான மூட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதை நீங்கள் சொல்கிறது ரொம்ப பழைய செய்தி. இப்போ சமீப காலமாக அதெல்லாம் அவர் பேசுறது இல்லை. அதெல்லாம் நின்று ரொம்ப காலம் ஆச்சு. இப்போல்லாம் கோயில் நிலங்களை வந்து ஐயர்களுக்கே கொடுக்கணுங்கிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார்.
பழைய பழனிசாமி ஆகிட்டார். எப்படி நீட் தேர்வு உள்ளே வரட்டும், ஜிஎஸ்டி வரட்டும்னு எல்லாம் போட்ட இடத்துக்கெல்லாம் கையெழுத்து போட்டாரோ அந்த பழனிசாமியை இப்போ நம்ம பார்க்குறோம். கோயில் நிலங்களை வந்து அர்ச்சகர்களுக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டார்கள். அப்புறம் அவர் எப்படி தனித்து ஆட்சி வருவார். இப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு அசைன்மெண்ட்டு இப்போ வந்து கொஞ்சம் மாறி இருக்குதுங்கிறாங்க. தாவேக்காவும் அதிமுகங்கிற பேரில் இருக்கிற ரெண்டு பாஜக கூட்டமும் பாஜகவுக்கு விரோதிகள்ங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் பரப்பணும். அதனால் பாஜக விரோத வாக்குகள் பூரா இவங்க வாங்கணும். அந்த வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகுது. பாஜக விரோதின்னு சொன்னாவே திமுக மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அவங்கள விட தீவிரமான எதிர்ப்பாளர்கள் நாங்கன்னு சொல்லி அந்த ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு தான் இவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு. அது இப்போ கொஞ்சம் பழனிசாமி சரியாக செய்ய மாட்டேங்கிறார். அந்த விஷயத்தை வந்து விஜய் கரெக்டாக செய்கிறார். நான் தான் பாஜகவுக்கு ரியல் எதிரி அப்படின்னு காட்டி தன்னை வந்து வித்தியாசமாக காட்டுற மாதிரி காட்டி அந்த ஓட்டுகளை வாங்குறதுக்கு அவர் சின்சியராக பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கும் அந்த உளவுத்துறை அதிகாரிகள்லாம் ஒய் பிரிவுன்னு போட்டு அவரை சுற்றி நிற்க வச்சுட்டாங்க. இவருக்கும் போட்டிருக்காங்க இசட் பிரிவு. என்ன பண்ணாலும் உடனே அமித்ஷாவுக்கு போயிடும். அடுத்த செகண்ட் ஏதோ இந்த இன்றைக்கி இவரை பார்த்தாரு அவரை பார்த்தாருன்னு போயிடும். பயந்து நடுங்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதில் விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை சுற்றி போலீஸ் இருக்குது, நம்ம எதாவது பேசணும் மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் அண்ணாமலைக்கு அது புரியலை. சில சமயத்தில் தவறி பேசிடுறாரு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.